எங்களுக்கு இந்த இயக்கம் வாழ வேண்டும். தாய் தகப்பனை விட, வேறு சொத்து சுகங்களை விட, வாழ்க்கையின் கனவுகளை விட எங்களுக்கு திமுக தான் பெரிது என்று கருதுகிறோமே நம்மை போன்றவர்கள். வேறு என்ன நமக்கெல்லாம் வேறு என்ன இருந்திருக்கிறது? போராட்டமா முன்னணியில் நிற்போம், சங்கடங்களா தாங்கிக் கொள்வோம், தலைவனுக்கு ஒன்றா உயிரையும் தருவோம், மொழிக்கு ஒன்றா எதையும் இழக்க தயாராக இருப்போம் என்று சொல்லுகிற அந்த கூட்டத்தை சார்ந்த நமக்கு இந்த இயக்கம் தொடர்ந்து இன்னும் வேகமாக நடைபோடும் என்ற நம்பிக்கையை தருகிற அந்த இளைஞனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவதை விட வேறு என்ன வேலை இருக்க முடியும்? இது அவரை ஊக்கப்படுத்துவதற்கு, உற்சாகப்படுத்துவதற்கு, தம்பி உன்னை பார்த்து எங்களுக்கு நம்பிக்கை வருகின்றது. இந்த இயக்கம் எந்த காலத்திலும் சோர்ந்து போகாது, தோற்று போகாது. தேர்தலில் ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறோம். ஆனால் கொள்கை அளவில் நமக்கு ஈடு இந்திய நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது. எந்த காலத்திலும் நமக்கு பின்னடைவு கிடையாது, எதிர்காலத்திலும் கிடையாது என்பதற்கு ஒரு பெரும் பட்டாளத்தை இன்றைக்கு தனக்கு பின்னால் இழுத்து கொண்டு போகிறவர். இன்றைக்கு காலையில் பார்த்தேன் அவருடைய வீட்டில்.